திரு ஹேமச்சந்திரன் மீண்டும் இணைப்பில் வந்திருக்கீங்க. இந்த வெயில் கொடுமை இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இருக்கும்? ஏன் இப்படி கொளுத்தி எடுக்குது?
அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு வரலாறு காணாத அளவிற்கு ஒரு தொடர்ந்து ஒரு வெப்ப அலையை வந்து சந்தித்து வருகிறது தமிழகம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு உருவான அந்த EL-Nino, வலுவான EL-Nino கடந்த அக்டோபர் மாதம் தான் உருவானுச்சு கடல் மட்டத்துல. அந்த EL-Nino தற்போது பாத்தீங்கன்னா கடல் பரப்புல வந்து நிறைவடைந்திருக்கு, அதாவது வலு வலுவிழக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது நிறைவடைந்தாலும் அதன் தாக்கம் வளிமண்டலத்துல தொடர்ந்துதான் வருகிறது. அது இந்த மே மாதம் முழுவதுமே அந்த வளிமண்டலத்துல அந்த எல்நினோவின் தாக்கம் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல கடல் சார்ந்த அலைவுகள், பிற காற்றின் போக்கு போன்றவை வந்து சாதகமற்ற நிலையில இருப்பதன் காரணமாகவும், வட இந்திய பகுதியில நிலவக்கூடிய அந்த வறண்ட காற்றின் ஊடுருவல் காரணமாகவும் தொடர்ந்து வெப்ப அலையை நம்ம தமிழகம் வந்து சந்தித்துட்டு இருக்கு. இப்ப தற்போது நீடிக்கக்கூடிய இந்த வெப்ப அலை மே ஏழாம் தேதி முதல் படிப்படியாக குறையும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மே ஏழாம் தேதி முதல் கோடை வெப்பச்சலன மழை தமிழகத்துல தீவிரமடைய இருக்கு. அதாவது மார்ச் மாதம் முதலே தமிழகத்துல வந்து மழைப்பொழிவு வந்து மிகவும் குறைந்துதான் காணப்பட்டு வந்தது. கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்கள்ல ஒரு சென்டிமீட்டர் அளவில் கூட மழை பதிவாகல. இதுவுமே ஒரு காரணம். வெப்பம் அதிகரிக்கும் சூழல்ல இந்த வெப்பச்சலன மழை எங்குமே பதிவாகாத ஒரு நிலை இருக்கும்போது, தொடர்ந்து வெப்பம் அதிகரிக்கும் போது அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். இப்ப மே ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த வெப்பச்சலன மழை தொடங்கும் பட்சத்துல மே ஏழு முதல் பதினைந்தாம் தேதி வரைக்குமே இந்த வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போது இந்த வெப்ப அலையின் தாக்கம் தமிழகத்துல வெகுவாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, அதே நேரத்தில் இப்போ என்ன காரணம் சார்? இப்படி பல்வேறு காரணிகள் சொல்கிறாங்க, பிரதானமாக என்ன காரணங்கள் இருக்கும்?
இது முக்கிய காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா EL-Nino தான். கடந்த ஆண்டு உருவான அந்த EL-Nino தற்போது நிறைவடைந்திருக்கு. இருந்தாலும் அதன் தாக்கம் வளிமண்டலத்துல இருக்கு. அப்படி அந்த எல்நினோவின் தாக்கம் வளிமண்டலத்துல இருக்கும்போது கடல் சார்ந்த அலைவுகளுக்கு சாதகமற்ற நிலையா இருக்கு. இது போன்ற ஒரு வெப்பமான சூழலை எல்நினோவுக்கு அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல தமிழகம் உட்பட இந்தியா சந்தித்திருக்கு. ஒட்டுமொத்த ஏசியாவுமே இந்த EL-Nino ஆண்டுகள்ல அந்த அதீத வெப்பத்தை வந்து பார்த்திருக்கு சம்மர் காலகட்டத்துல. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு போன்ற ஆண்டுகள்ல எல்லாம் இது போன்ற ஒரு நிலை நீடித்திருக்கு. ஆனா இந்த வருடம் அதன் தாக்கம் சற்று அதிகமாக இருக்கு.
ஆனால் ஒரே அதே நேரத்தில் இப்போ உலக நாடுகள் அளவில் பார்க்கின்றப்ப அந்த கா காலநிலை மாற்றம் என்பது உலகளாவிய ச ஒரு பார்வையும் இதில் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. துபாயில் ஒரு பெருமழை, அங்கே அனல் அடிக்கும்னு பார்த்தா அங்கே பெருமழை பெய்து வெள்ளம் போயிட்டுருக்கு. கென்யாவில் வெள்ளம் அடித்து கிட்டத்தட்ட நூற்றி எண்பது பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. இந்தியாவுக்குள்ள பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு தட்பவெட்ப நிலையானது நிலவுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கோடைக்காலம் வெப்பம்தான். ஆனால் இது இது போன்ற ஒரு வெப்ப இதே வெக்கையோ நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்லைன்னு பல பெரியவங்கள்லாம் சொல்கிறத நம்ம கேட்க முடியுது. அப்போ இங்கே தமிழ்நாட்டை சார்ந்து வானிலையுடைய மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்குது? இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு அப்படி நீடிக்கும்?
அதாவது ஒவ்வொன்றுமே இப்போ காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது இருக்க அதன் தாக்கம் வந்து ஒவ்வொரு ஆண்டுமே இந்த என்சோ அமைப்புகளை பொறுத்து அதன் தாக்கம் மாறுபடுகிறது. அதாவது EL-Nino, லானினா என்று சொல்லக்கூடிய அந்த என்சோ அமைப்புகளை பொறுத்து எப்போதெல்லாம் இப்ப அதீத மழைப்பொழிவு மழைக்காலங்கள்ல குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு, கடந்த மிக்ஜமா புயல் போன்ற பார்த்தோம், குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு, அடுத்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல அதீத மழைப்பொழிவு கொடுத்தது. அதே சமயத்துல மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு மிகவும் குறைவா பதிவானது. இதற்கான காரணங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் என்சோ அமைப்பின் காரணமா தான் இது நீடிக்குது. தற்போது இந்த அரை ஆஹ் துபாய், ஆஹ் அபுதாபி போன்ற பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்வதற்கான காரணம் ஒரு காற்று சுழற்சி தான். அந்த மேற்கத்திய இடையூறுடன் இணைந்த ஒரு காற்று சுழற்சி அந்த பகுதிகளில் நீடித்து வருகிறது. அதற்கு காரணம் நேர்மறை ஐமோடியின் தாக்கத்தின் காரணமாக ஆப்பிரிக்கா, துபாய் போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவுக்கு சாதகமான நிலை நீடிக்கிறது. தமிழகம் உட்பட இந்தியால அந்த மழைப்பொழிவுக்கு சாதகமற்ற நிலை தான் காணப்படுது. மே ஏழாம் தேதி முதல் படிப்படியாக தமிழகம் உட்பட அனைத்து மாநிலங்களிலுமே மழைப்பொழிவுக்கு சாதகமான நிலை வரும். அப்போது இந்த வெப்ப அலையின் தாக்கம் படிப்படியாக குறையக்கூடும்.
இன்றைக்கு கூட வானிலை ஆய்வு மையத்தினுடைய தென்மண்டல இயக்குனர் செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறப்ப இந்த கடலோர காற்றினுடைய வெப்பம் அதிகரிச்சிருக்கு, சில இடங்கள்ல ஆரஞ்சு அலர்ட்லாம் அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் அது எவ்வளோ நாளைக்கு இருக்கும், அதன் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
அதாவது கடலோர பகுதிகளை கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாரங்கள்ல தான் வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும். இந்த ஈரோடு, சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லாம் மார்ச் மாதம் முதலே வெப்பமான சூழலை வந்து சந்தித்துட்டு இருக்கு. தற்போதுதான் கடலோர மாவட்டங்கள்ல வெப்பநிலை அதிகரித்திருக்கு. இது வரக்கூடிய வாரங்கள்ல அந்த உட்புற தமிழகத்துல வெப்பச்சலன மழை இருந்தாலும் கடலோர பகுதிகளில் மழையின் தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் இரண்டாவது வாரம் வரைக்குமே இந்த வெப்பமான சூழல் அப்படிங்கிறது தொடரும்.